வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, நேற்று புரட்டாசி சனிக்கிழமை ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் என்னென்ன கோலம், எப்படி சாமி கும்பிட்டோம், என்ன சமையல் பண்ணோம், அது தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கோலம் காலையில் போட்டிருந்தேன், சூப்பராக இருந்ததுங்க. இது சங்கு கோலம் தான், ஈஸியாக போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த சங்கும் காலையில் போட்டிருந்தேங்க, நேற்று காலையில். இதுவும் நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த சங்கு கோலம் தாங்க. பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா சமையல் பண்ண ஆரம்பித்தேங்க. சமையல் பார்த்திங்கன்னா இது உப்பு பருப்பு, இது சாம்பாருங்க, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு. இது எல்லாமே என்னோடய சுவை 6 சேனலில் வரும். இது புளிக்குழம்பு, பார்த்திங்கன்னா ரசம். என்னோடய சுவை 6 சேனலை பற்றி நான் அதிகமாக இதில் சொல்லியிருக்க மாட்டேன். ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் மட்டும்தான் சொல்லியிருப்பேன். நல்லா இருக்குங்க அந்த சேனல், பாருங்கள். ஒரு கட் எனக்காக பாருங்கள், பிடிக்கும் கண்டிப்பாக. இது பால் பாயசங்க. அதுக்கப்புறம் வெங்காய பஜ்ஜி. இதெல்லாம் தாங்க சமையலாக செஞ்சேன். அதுக்கப்புறம் கோலம் போட்டேன். இது வந்து உங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். சங்கு போட்டு தாமரை போட்டேங்க. இதெல்லாம் ரொம்ப 3 நிமிஷத்தில் போட்ட கோலங்க. இது நல்லா இருந்தது, அம்சமாக இருந்ததுங்க. பூவெல்லாம் வச்சுருக்கங்காட்டி சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வெளியில் போட்டிருந்தேன். மழை லைட்டாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி அழிச்சு விட்டுன்ட்டு கொஞ்சம் சின்ன கோலமாக போட்டேன் வெளியில். பாருங்கள், வாசப்படியில் போட்டிருந்தேன். இது பார்த்திங்கன்னா இலை, உங்களுக்கு தேங்காவில் வைக்கிறதுக்கு இலை வைப்போம்லங்க, அதுக்கு அடியில் இந்த கோலம் போட்டிருந்தேன். கோலம் போட்டு தான் இலையை வச்சுங்க. இது ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணி போட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படை போட்டு சாமி கும்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் தான் பூஜை பண்ணுறாங்க. பாருங்கள், சிம்பிளாக தான் கும்பிடுவோம். மூணாங்கிழமை கும்பிடுவோங்க, புரட்டாசி மாதத்தில் மூணாவது சனிக்கிழமை, இல்லாட்டி ரெண்டாவது சனிக்கிழமையும் கும்பிடுவோங்க. எப்படி சந்தர்ப்பமாக அதை பொறுத்து கும்பிடுவோம். நான் என்னை இந்த மாதிரி விளாக் டைமில் தான் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா நானே வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு வீடியோக்குள்ளே வர முடியறதில்ல. அதனால் இந்த மாதிரி சாமி கும்பிட்றப்போ அந்த மாதிரி கண்டிப்பாக எடுத்து போடுவேங்க நான் விளாகாக. பாருங்கள், இந்த மாதிரி இந்த கோலம் எல்லாம் தான் நான் போட்டேன். இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக, இந்த ஃபஸ்ட்டு 2 கோலம் வீடியோவாக வரும். Thank you. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.